வணக்கம். குரலோடு பேசுவோம், திரு குரலோடு பேசுவோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கிற குரல் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், ஐம்பத்தி ஐந்தாவது குறள். குறளை பார்க்கறதுக்கு முன்னால பாரதிதாசனுடைய ஒரு வரியை இங்க குறிப்பிடுறேன். கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம். இப்போ இந்த மண்ணில் இந்த மாமலையை நகர்த்துற ஒரு பெரிய செயலை கூட காதலியருடைய கடைக்கண் பார்வை காட்டுனா அது ரொம்ப சின்ன கடுகு மாதிரி ஆயிடுமா. இந்த ஊமைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால மண்ணிலிருந்து என்ன, விண்ணிலிருந்தே செய்ய முடியும். மண்ணில் ஒரு பொருளை உருவாக்குறதோ பெறுவதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை செஞ்சிட முடியும். ஆனால் வானத்திலிருந்து பெறக்கூடிய சிரமமான ஒரு விஷயத்தை கூட ஒருத்தருடைய துணை இருந்தால், அன்பும் ஆதரவும் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் கட்டாயம் சாதிக்க முடியும்னு சொல்றார். அதுல குறிப்பிட்டு தெய்வ நம்பிக்கை பக்தியின் அடிப்படையில் இல்லை, இது முழுக்க முழுக்க பக்தியோ தெய்வ நம்பிக்கை இல்லாத செயல் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறார். என்ன குறள் தெரியுமா? சர்ச்சைக்குரிய குறள். மீண்டும், தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யனப் பெய்யும் மழை. தெய்வம் தொழாதவள்னு சொல்லலை, வணங்காதவள், நம்பிக்கை இல்லாத. தொழுதல் அப்படிங்கிறது வணங்குதல், மதித்தல், போற்றுதல், நம்புதல் அப்படின்னு அர்த்தம். தொழாதவள் அப்படின்னு சொல்றதை விட தொழாள்னு ஒரு ஆகாரத்தை சேர்த்தியே போடுறாரு. ஏன்னா தெய்வத்துடைய நம்பிக்கை முற்றிலும் இல்லாதவள், அவளால மழை பெய்யின வானத்திலிருந்து ஒரு மழை பெய்ய வைக்க வேண்டியது ரொம்ப சிரமமான முடியாத காரியமா இருந்தாலும் அதை செய்து முடிக்க முடியுமா? எப்பன்னா கொழு நன் தொழுது எழுவாள், கொண்டவனை தன் கணவனை. இங்க தொழுது எழுவாள்ங்கிறத ஒவ்வொரு உரையாசிரியர்களும் வேற மாதிரி எழுதியிருக்கிறது எனக்கு முழுமையா உடன்பாடு இல்லை. ஏன்னா இங்க அயர்ந்து தூங்கி எழுதலை வள்ளுவர் குறிப்பிடலை. ஒரு செயல் செய்ய எழுச்சி பெறுறது, எழுதல் அப்படிங்கிறத அந்த அடிப்படையில தான் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது தன் கணவனை நம்பி அவருடைய அன்பும் ஆதரவும் துணை இருந்தால் அந்த பெண்ணால வானத்திலிருந்து கூட மழையை பெய்ய வைக்க முடியுமா? ஏன்னா அது கல்யாணத்துக்கு முன்னால ஒரு பெண் தன்னோட அம்மாவோ அப்பாவோ அண்ணா அக்கா தம்பி நண்பர்கள் தோழிகள் உறவினர்களை நம்பி ஒரு செயலை ஆரம்பிக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு பின் அந்த வீடு புது வீடு, புது உறவு, புது குடும்பம். அப்ப யாரை நம்பி ஒரு செயலை செய்வா?
அப்ப கணவனைத்தான் நம்பி தானே செய்யணும். அருமையான குறள். இந்த குறளில் இருக்கக்கூடிய பல உரைகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. கண் கண்ட கணவனே கண் கண்ட தெய்வம். இங்கே தான் தெய்வத்தையே நம்பாதவ, தெய்வ நம்பிக்கை இல்லாதவள்னு சொன்னதுக்கப்புறம் கணவனே கண் கண்ட தெய்வம் என்ன? அந்த உரை ஏற்புடையதா இல்லை. அப்படி பார்க்கும்போது இது பெண்ணுக்கு சொன்னதாக பலர் உரை எழுதியிருந்தாலும் அந்த நம்பிக்கையையும் அன்பையும் ஆதரவையும் துணையையும் தர வேண்டிய பொறுப்பு கடமை கணவனுக்குத்தான் இங்கே வாழ்க்கை துணைங்கிற அதிகாரத்தில் அவர் குறிப்பிடுறார். ஸோ தெய்வத்தை நம்பலனாலும் துணைக்கு அழைக்கலனாலும் கணவனை நம்பி அன்பு ஆதரவோட அவளால் மிகப்பெரிய செயலையும் செய்து முடிக்கக்கூடியவள் பெண் மனைவி அப்படின்னு குறிப்பிடுறார். மீண்டும் இந்த குறளை சொல்கிறேன். தெய்வம் தொழாள் கொழு நன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி, வணக்கம்.